வணக்கம். saidhai duraisamy அவர்களது மகன் வெற்றி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த சென்ற இடத்தில் நடிகர் vijay அவர்களுக்கு கிடைத்த அதிர்ச்சி. சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயர் saidhai duraisamy, இவரது மகன் vetri duraisamy, இவர் திரைப்பட இயக்குநராக இருக்கிறார். இந்த நிலையில் புதிய படப்பிடிப்பிற்காக இமாச்சல பிரதேசத்தில் லொகேஷன் பார்க்க vetri duraisamy அவர்கள் சென்றார். அப்போது அங்கு ஏற்பட்ட விபத்து காரணமாக vetri duraisamy அவர்கள் மறைந்தார். அந்த வகையில் நேற்றைய தினம் சென்னை சிஐடி நகரில் உள்ள vetri duraisamy அவர்கள் இல்லத்தில் அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நடிகரும் thamilaga vetri kazhagaத்தின் தலைவருமான vijay அவர்கள் நேற்றைய தினம் vetri duraisamy அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அவரது இல்லத்திற்கு வந்தார். ஆனால் vijay அவர்கள் வந்த சமயத்தில் அங்கு கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அரசியல் கட்சி தலைவர்களே கூட்டத்திற்கு நடுவே சிரமப்பட்டு சென்று வெற்றிக்கு அஞ்சலி செலுத்தி saidhai duraisamy அவர்களுக்கு ஆறுதல் கூறி வந்தனர். இதில் நடிகர் vijay அவர்கள் அங்கு இறங்கினால் இன்னும் நெருக்கடியான சூழல் ஏற்படும் நிலை இருந்தது. இதனால் காரில் வந்த நடிகர் vijay அவர்கள் சிறிது நேரம் காரிலேயே காத்திருந்திருக்கிறார். ஆனாலும் சற்றும் கூட்டம் குறையவில்லை. மேலும் இட நெருக்கடியும் அப்படியே இருந்தது. இதனால் vijay அவர்களால் அஞ்சலி செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டாம் என கருதிய vijay அவர்கள் அப்படியே வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மாறாக vijay சார்பில் bussy Anand அவர்கள் நேரில் சென்று மறைந்த vetri duraisamy அவர்களுக்கு மரியாதை செலுத்தினர். கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்ததால் கூட்டத்திற்கு நடுவே தான் சென்றால் தேவையில்லாத பரபரப்பான சூழல் ஏற்படும் என்பதால் சிறிது நேரம் காத்திருந்து பார்த்துவிட்டு பின்னர் வீடு திரும்பிய vijay அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.